பாக்கியா சொன்ன மாதிரியே இனியா அந்த ரெஸ்டாரண்ட்டை எடுத்து நடத்தணும், இந்த சுதாகர் முகத்தில் கரியை பூசணும் அப்படின்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. சுதாகர் சொன்ன விஷயத்தினால இனியா ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. அப்போது அம்மா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு அங்கிள் கிட்ட வந்து பணத்தை வாங்கிக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பாக்கியா கிட்ட கேட்டு இனியா வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. பாக்கியா எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியா நம்ம இனியாவுக்கு ஒரு சூப்பர்பான ஐடியா கொடுக்குறாங்க. எதுக்காக நீ ஃபீல் பண்ணுற இனியா, இப்போ என்ன அம்மா ரெஸ்டாரண்ட் அம்மா கையை விட்டு போயிடுச்சு அவ்வளோதானே, அது என்னோட கையை விட்டு போனாலும் இப்போது அது உன் பேரில் தானே இருக்குது, நீ அந்த ரெஸ்டாரண்ட்டை எடுத்து நடத்து, அதுவே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போதைக்கு இனியா வந்து அதை பற்றி திங்க் பண்ணலைனாலும் இங்கே பாக்கியா கிட்ட பேசிட்டு போனதுக்கப்புறம் வீட்டில் இதை பற்றியே தான் யோசிச்சுட்ருக்குறாங்க. அப்போது அம்மா சொன்ன மாதிரியே நம்ம அந்த ரெஸ்டாரண்ட்டை எடுத்து நடத்துவோம், நம்ம இந்த மாதிரி பண்ணால் கண்டிப்பாக அம்மா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, அம்மாவுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் எவ்வளோ முக்கியம், அம்மா இடத்துல இருந்து இனிமேல் நம்ம தான் அதை வந்து பொறுப்பாக கவனிச்சுக்கணும், இந்த அங்கிளெல்லாம் அந்த ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் தலையிடவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து முடிவெடுக்கிறாங்க அதிரடியாக. இனியா ரொம்பவே இதை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இனியா மேலே நிதிஷ் கோவமாகவே இருக்கிறாரு, தன்னோட அப்பாவை எதிர்த்து பேசிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இனியா நிதிஷ்கிட்ட வந்து பேசி பார்க்குறாங்க. ஆனால் நிதிஷ் இருந்துக்கிட்டு இனியா கிட்ட கொஞ்சம் கூட முகம் கொடுத்து பேசுறதில்ல. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போது நம்ம சுதாகர் இருந்துக்கிட்டு, என்னம்மா நான் சொன்ன விஷயத்த உங்கள் அம்மா கிட்ட கேட்டியா, பணம் வாங்க தானே செஞ்சாங்க என்கிட்ட இருந்து, இல்லைன்னு சொன்னாங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆ கேட்டேன் அங்கிள், அம்மா சொன்னாங்க எல்லாத்தையுமே பணம் வாங்கினதாக தான் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கேட்ட அமௌண்ட்டு ஒன்று, நீங்கள் கொடுத்தது ஒன்று, ரொம்பவே கம்மியாக தான் கொடுத்தீங்களாமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சுதாகருக்கு இங்கே சுருக்குன்னு குத்திடுது. ஓ அப்படியாம்மா, உங்கள் அம்மா சொன்ன அமௌண்ட்டு அந்தளவுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒர்த்து இல்லை, அதனால தான் அதுக்கு எந்தளவு ஒர்த்தோ அந்த அமௌண்ட்டை நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இனியா இருந்துக்கிட்டு அப்படியே அங்கிள் ஓகே சரி சரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியா ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க சுதாகர் தலையில். அங்கிள் உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நிதிஷ் இருந்துக்கிட்டு இனியா மேலே கோவப்படுறாரு. என்ன இனியா, என்ன டெய்லி இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிற, சாப்பிட்ற டைமில் தேவையில்லாத விஷயம்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது, நீ சும்மா இரிட்டேட்டிங் பண்ணுற மாதிரியே வந்து பேசுகிற, அமைதியாக கொஞ்சம் நேரம் இருக்கிறியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சுதாகர் இருந்துக்கிட்டு நிதிஷ் நீ கொஞ்சம் அமைதியா இரு, இனியா நீ என்னம்மா சொல்லணும் சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை அங்கிள் நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன முடிவுமா, எதுனாலும் சொல்லு, எப்போதுமே நாங்கள் உனக்கு சப்போர்ட்டாக தான் இருப்போம் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அம்மாவோட ரெஸ்டாரண்ட் என் பேரில் தானே இருக்குது, இனிமேல் அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் பார்த்துக்கிறேன், நான் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிறேன், நீங்கள் அதில் எதுலேயுமே தலையிடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சுதாகருக்கு தூக்கி வாரி போட்டுருது. அந்த ரெஸ்டாரண்ட் மேலே சுதாகருக்கு பெரிய கண்ணு தான், எப்படினாலும் அந்த ரெஸ்டாரண்ட்டை அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இனியா அப்படி சொல்கிறது சுதாகருக்கு சுத்தமாக பிடிக்கல. நீ சின்ன பொண்ணுமா, உனக்கு என்ன தெரியும் பிஸ்னஸை பற்றி, அது நீ மேனேஜ்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீ வாட்டில் எதுனாலும் பண்ணிட்டா உனக்கு தெரியாமல் அது ரொம்பவே லாஸ் ஆகிடும், அதெல்லாம் வேணாமா, இன்னும் கொஞ்சம் இயர்ஸ் போகட்டும், அப்புறம் உனக்கு மெச்சூரிட்டி வந்துடும், அப்போ நீ பார்த்துக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு, அங்கிள் எனக்கு எல்லாமே தெரியும், அம்மா 2 ரெஸ்டாரண்ட் நடத்தியிருக்கிறாங்க, அப்போது அம்மா கிட்ட நான் பேசி நிறையா விஷயங்களை தெரிஞ்சிருக்கிறேன், இதெல்லாம் எனக்கு சாதாரண விஷயம் அங்கிள், நீங்கள் இதை பற்றிலாம் ஒரி பண்ணிக்கிறாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நிதிஷுக்கு கோவம் வருது. இனியா அதான் அப்பா சொல்கிறாங்களே நீ இதில் தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் எதுக்கு நீ தேவையில்லாமல் மூக்க நுழைச்சிட்டு இருக்கிற சம்மந்தமே இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிதிஷ், நான் ஒன்றும் சம்மந்தமே இல்லாமல் ஒன்றும் மூக்க நுழைக்கல, அம்மாவுக்கு இதுதான் சந்தோஷம், அவங்க கையை விட்டு இந்த ரெஸ்டாரண்ட் போயிடுச்சு, இப்போது என் பேரில் தானே இருக்குது, அவங்க இடத்துல இருந்து நான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்பட்றாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சுதாகருக்கு பயங்கர கோவம் வருது. அப்போது அந்த பாக்கியாவோட வேலை தான் இதுவா, பாக்கியா தான் இனியாவை ஏற்றி விட்டு இந்த மாதிரிலாம் வந்து பண்ண சொல்லிகிட்டு இருக்கிறா, அவளை நம்ம இப்படியே விடக்கூடாது, அவளோட ஆட்டம் தாங்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு கோவத்தில் இருக்கிறாரு. அப்போதைக்கு இனியா கேட்ட, சரிம்மா உன்னோட இஷ்டம் போல் நீ என்னன்னாலும் பண்ணு, நாங்கள் உனக்கு எப்போதுமே சப்போர்ட்டாக இருப்போம் அப்படின்னு சுதாகர் வந்து வாய் வார்த்தைக்காக சும்மா இனியா கிட்ட நாடகம் ஆடுறாரு. எங்கள் இனியா இருந்துக்கிட்டு ரொம்பவே thanks uncle, நான் கூட நீங்கள் என் மேலே ரொம்பவே கோவப்படுவீங்கன்னு நினச்சேன், பரவாயில்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் எதுக்குமா கோவப்பட போகிறேன், நீ எடுத்து நடத்தினா என்ன, நான் எடுத்து நடத்தினா என்ன, பரவாயில்ல எனக்கு சந்தோஷம்தான், நீ ஏன் செய்ய அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிதிஷ்மே பார்த்தீங்கன்னா பாதியிலேயே சாப்பிடாம வந்து கிளம்பிடுறாங்க இனியா மேலே கோவத்தினால. அப்புறம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே இனியா வந்து ரொம்பவே திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அம்மா கண்டிப்பாக ஓ இடத்துல இருந்தே இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் பெரிய லெவலுக்கு கொண்டு வருவேன், இவங்க உங்ககிட்ட இருந்து ஏமாற்றி தானே வாங்கினாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி நான் ஒரு பெரிய விஷயம் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா செல்வி கிட்ட, சரி செல்வி டைம் ஆயிடுச்சு, நம்ம கடையை மூடிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புற நேரத்தில் அந்த கவுன்சிலர் வந்து ஆளுங்களோட நிற்கிறாரு. இதை பார்த்த பாக்கியாவுக்கும் நம்ம செல்விக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னக்கா இந்த ஆள் மறுபடியுமே வந்து நிற்கிறான், இப்போ என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு லேட்டாக தான் போகணுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
பேசிக்கலாம் செல்வி, நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வீட்டில் ஈஸ்வரி பாட்டி ரொம்பவே கோவத்தோட உட்காந்துருக்குறாங்க. இவ்வளோ டைம் ஆகிடுச்சு, இன்னும் இந்த பாக்கியா வீட்டுக்கு வரவே இல்லை. நேற்றே சத்தம் போட்டோம், அது மட்டும் இல்லாமல் மதியம் வீட்டுக்கு வந்தப்போவும் அவ்வளோ தூரம் சொன்னோம். அவளுக்கு எவ்வளோ நெஞ்சழுத்தம் இருந்தால் நம்ம சொல்கிறத கொஞ்சம் கூட காதில் வாங்கிக்காமல் இவ்வளோ டைம் ஆகியும் இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு உட்காந்துருக்குறாங்க. பாக்கியா அந்த கவுன்சிலர் கிட்ட தயவு செஞ்சு பிரச்சனை பண்ணாமல் இங்கேருந்து கிளம்புங்க, எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு, நாங்கள் வீட்டுக்கு போகணும் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த கவுன்சிலர் கொஞ்சம் கூட வந்து கேட்க மாட்றாங்க. இங்கே பாருமா, இந்த இடத்துல நீ ஹோட்டல் தொடர்ந்து நடத்தணும்னா கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறத நீ கேட்கணும். எங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் இந்த கடைக்கு வருவோம், நாங்கள் கேட்குறத நீ செஞ்சு தான் கொடுக்கணும். போம்மா, போயிட்டு தோசை சுடு, ஆம்லேட் போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடாவடித்தனம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க, ஆனாலுமே பார்த்தீங்கன்னா கேட்க மாட்றாங்க. அந்த ஆளுங்க ரொம்பவே மிரட்டி பேசுகிறாங்க. உடனே செல்வி இருந்துக்கிட்டு, அக்கா பேசாமல் அவங்க கேட்குறத நம்ம செஞ்சு கொடுத்துர்லாம், எதுக்குக்கா நமக்கு தேவையில்லாத பிரச்சனை, நீனே 2 ரெஸ்டாரண்ட்டு இழந்துட்டு இப்போ புதுசாக இந்த ஹோட்டலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்க, இப்போவும் இவங்களால பிரச்சனை வந்து இந்த ஹோட்டல் இல்லாமல் போயிடுச்சுன்னா நம்ம நிலமை ரொம்பவே மோசமாயிடும்க்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியாவும் அந்த ஆள் சொன்னதெல்லாம் கேட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துக்கிட்டு கோபிக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே பாருடா கோபி, இன்னுமே அந்த பாக்கியா வீட்டுக்கு வரல, அவ்வளோ தூரம் சொல்லியுமே இப்படி பண்ணால் என்ன அர்த்தம், எனக்கு என்ன மரியாதை கொடுக்குறா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அம்மா கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும், நீ வெயிட் பண்ணு, நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி வந்து கடை பக்கம் வராங்க. அங்கே ரொம்பவே கசகசன்னு ரொம்பவே சத்தமாக இருக்குது. இதை பார்த்துட்டு நம்ம கோபிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அங்கே ரொம்பவே குடிச்சுக்கிட்டு ரொம்பவே ரகலை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அந்த ஆளுங்க. இங்கே பாக்கியா சமாளிக்க முடியாமல் திக்கி திணறிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம கோபி இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு பாக்கியா, எதுவும் பிரச்சனையா, இவங்கெல்லாம் யார், ஏன் இங்கே வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம பாக்கியா அமைதியாக இருக்கிறாங்க. செல்வி இருந்துக்கிட்டு, அது இல்லைங்க சார், இவங்க இந்த ஏரியா கவுன்சிலரா, இப்படி தான் நேற்றும் இப்படி தான் பண்ணிட்டு நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கே டைம் ஆயிடுச்சு, இன்றைக்குமே எவ்வளோ தூரமும் பேசி பார்த்தோம், ஆனால் கேட்கவே மாட்றாங்க, இவங்களை எதிர்த்தோன்னா அந்த கடையே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட கோபிக்கு ரொம்பவே வந்து கோபம் வருது. உடனே அந்த ஆளுங்க கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. என்ன பொம்பளை ஆளுங்க மட்டும் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆடிட்டு தர்றீங்களா, ஒழுங்கு மரியாதை இந்த இடத்த விட்டுட்டு போயிட்டீங்கன்னா நல்லது, இல்லைன்னா வந்து வேற மாதிரி ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இந்த கவுன்சிலர் இருந்துக்கிட்டு, உன்னால் என்னடா பண்ண முடியும், என்னை எதிர்த்து நீ எதுனாலும் பண்ணிடுவியா, யாருக்கிட்ட வேணாலும் சொல்லு, யாருமே என்னை வந்து அசைக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கோபி வந்து அவங்கள அடிக்கிறதுக்காக போகிறாங்க. பாக்கியா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. விடுங்க, அவங்கள எதுக்கு நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் போலீஸ்க்கு கால் பண்ணி வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி போலீஸ்க்கு கால் பண்ணி வர சொல்லி அவங்கள போலீஸில் பிடிச்சி தந்துடுறாங்க. ஒரு பக்கம் பாக்கியாவுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது.
மறுபடியும் வெளியே வந்துட்டு எதனாலும் பிரச்சனை பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கோபி பாக்கியா கிட்ட இவங்க மறுபடியும் வந்து இங்கே பிரச்சனை பண்ணாங்கன்னா எனக்கு ஒரே ஒரு ஃபோன் கால் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன். தயவு செஞ்சு நீ வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு அடிபணிஞ்செல்லாம் போகாத அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோபி சொல்கிறாரு. சரி வா பாக்கியா, நானே உன்னை வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை கூப்பிட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து விடுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த பாட்டி வந்து பெரிய பிரச்சனையே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போதான் கோபி நடந்த எல்லா விஷயத்தையுமே பாட்டிக்கிட்ட வந்து எடுத்து சொல்கிறாங்க. தேவையில்லாமல் நீ கோவப்படாதம்மா, அவளோட நிலைமையை நீ கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கோ. அங்கே பெரிய பிரச்சனை, நம்ம பாக்கியா சமாளிக்க முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தா. நான் போனனால சரியாக போச்சு, இல்லைன்னா பாக்கியா அவ்வளோதான், அவளோட நிலைமை என்ன ஆகுனே தெரியல, அதனால தான் அவள் லேட்டாக வந்திருப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பாட்டி இன்னுமே தான் கோவப்படுறாங்க. இவளுக்கெல்லாம் எதுக்கு பிஸ்னஸ்ஸு, ஒரு பொம்பளை வீட்டில் இருந்து வீட்டு குடும்பத்தை தான் பார்த்துக்கணும், அதை விட்டுட்டு இப்படி வெளியே போயிட்டு இப்படிலாம் பிரச்சனையை கொண்டு வரக்கூடாது, நான் சொன்னேன்னா இவ கண்டிப்பாக பிரச்சனையை கொண்டு வருவா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை பிடிச்சி ஈஸ்வரி பாட்டி பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு, அத்தை பிரச்சனை வந்து வரதான் செய்யும், அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதையுமே யோசிக்காதீங்க. எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே எந்த பக்கத்தில் இருந்தாச்சும் ஒரு பிரச்சனை வரதான் செய்யும், அதை பார்த்து பயந்துட்டுலாம் உட்கார முடியாது. உங்களை மாதிரி என்னால் வீட்டிலலாம் உட்கார முடியாது, எனக்கு அப்படி இருக்கவும் பிடிக்காது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மூஞ்சில் அடித்த மாதிரி ஈஸ்வரி பாட்டியை கிட்ட பேசிட்டு இங்கே பாக்கியா தன்னோட ரூமுக்கு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த நிதிஷ் வந்து இனியா கிட்ட ரொம்பவே கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. ஏ இனியா, உனக்கு ரொம்பவே திமிரா, வசதி இதெல்லாம் பார்க்காம உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு இதெல்லாம் எனக்கு தேவைதான். எங்கள் அப்பாவை எதிர்த்து நீ என்ன முடிவெடுக்கிற? அவர் தான் வேணான்னு சொல்கிறார்ல, அவர் பார்த்துக்க மாட்டாரா அந்த ரெஸ்டாரண்ட்டு? உனக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டை மேனேஜ் பண்ணுற அளவுக்கு திறமை இருக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
நிதிஷ், நீங்கள் ஏன் ரொம்பவே கவலைப்படுறீங்க? உங்களுக்கு இதனால் என்ன பிரச்சனை? நான் பார்த்துக்கிறனால உங்களுக்கு ஏன் பிடிக்கல? எங்கள் அம்மா கிட்டேருந்து ரெஸ்டாரண்ட்டை பிடுங்குனது மட்டும் இல்லாமல் இப்போ என் பேரில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டும் என்னை பார்த்துக்கிற கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறது நியாயமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நிதிஷ்க்கும் இனியாவுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே சண்டையாகுது. இதனால நிதிஷ் ஒரு கட்டத்தில் இனியாவை அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாங்க. இங்கே நம்ம இனியாவுக்குமே பார்த்தீங்கன்னா கோவம் வந்துடுது. இந்த மாதிரிலாம் அடிக்கலாம் வராதிங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிதிஷை பார்த்தீங்கன்னா அவங்க சட்டையை பிடிச்சி பிரச்சனை பண்ணுறாங்க. கண்டிப்பாக இவங்க பண்ணுற டார்ச்சர்லாம் பொறுத்துக்கிட்டு நம்ம இனியா அமைதியாக இருக்கக்கூடாது, இவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி.